தூத்துக்குடியில் விநாயகா மிஷன் சட்ட கல்லூரி சார்பில் மாணவர்களுக்கான சட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னையை அடுத்த மகாபலிபுரத்தில் விநாயகா மிஷன் சட்ட கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இச்சட்ட கல்லூரியின் சார்பில் நாகர்கோவில், நெல்லை, தூத்துக்குடி, மதுரை உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தூத்துக்குடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அக்கல்லூரியின் முதல்வர் ஆனந்த் பத்மநாபன் வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பு விருந்தினராக தூத்துக்குடி மாவட்ட நீதிமன்ற அரசு வழக்கறிஞர் பாலசுப்பிரமணியன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் திறன் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு தங்கள் கல்லூரியில் பயில 50% கட்டண சலுகையை விநாயகா மிஷன் சட்ட கல்லூரி வழங்கியது. மேலும் சிறப்பாக செயலாற்றிய மாணவர்களுக்கு பதக்கங்களும் சான்றிதழ்கள் உள்ளிட்டவைகளும் வழங்கப்பட்டன.
விநாயகா மிஷன் லா ஸ்கூல் நிறுவனம் ஏறத்தாழ ஒரு 15 மாணவர்களுக்கு கல்வி கட்டண சலுகைகளை இந்த நிகழ்ச்சியிலே வழங்கியுள்ளது. மேலும் சட்டம் படிப்பதின் மூலம் சாதாரண வழக்கறிஞர் தவிர வேறு எந்த நிலையிலே அதற்குரிய அங்கீகாரம் இருக்கின்றது என்பதை பற்றியெல்லாம் நிறுவனத்தினுடைய டீன் ஆனந்த சுப்பிரமணியன் சார் அவர்கள் விளக்கி கூறினார்கள். மாணவர்கள் இந்த நிகழ்ச்சியினை பயன்படுத்தி கொண்டு தொடர் +2 முடித்த மாணவர்களும் டிகிரி முடித்த மாணவர்களும் இந்த நல்ல வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு விநாயகா மிஷன் நிறுவனத்தினார் சட்டம் சார்ந்த படிப்புகளுக்கு எந்த வகையிலே மக்களுக்கு கொடுக்க முடியும் என்ற நிகழ்ச்சியினை தெரிந்து கொண்டு பயனுறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.